குமரகுருப சுவாமிகள் அருளியிருக்கிற நீதி நெறி விளக்கத்தில் தனி மனிதனுக்கு மட்டுமல்ல, ஒரு சமூகத்திற்கு, ஒரு அமைப்புக்கு, ஒரு அரசனுக்கு, ஒரு ஞானிக்கு, ஒரு தவசிக்கு என்று இல்லறத்தார்க்கு என்று பலருக்கும் நல்ல நெறிகளை சொல்கிற ஒரு அற இலக்கியமாக நீதி நெறி விளக்கம் விளங்குகிறது. அந்த வகையிலே நீதி விளக்கத்திலே மன்னன் எவ்வழி குடிகள் அவ்வழி என்கிற கருத்தினை மையமிட்ட ஒரு பாடலாக அரசன் வழி குடிகள் என்பதை விளக்கமாக சொல்லுகிற அப்பாடலை காண்போம். இகழின் இகழ்ந்தாங்கு இறைமகன் ஒன்று புகழினும் ஒக்க புகழ்க. இகழ் மன்னன் சீர்வழிபட்டதே மன்பதை என் செய்யும் நீர் வழிபட்டதே புனை. உலகத்தார் முன் அரசன் ஒன்றை இகழ்வாய்னாயின் மக்கள் ஒத்தே அவ்வாறே இகழ்வர். அவன் அதனையே புகழ்வானாயின் அதனையும் மக்கள் செய்வர். வலிமை தாங்கிய அரசனின் குறிப்பு வழியே பொருந்தி வாழ வேண்டிய தன்மை மக்களுக்கு இருப்பதனால் அவர்கள் மன்னன் என்ன செய்கிறானோ அதனை தொடர்ந்து செய்வார்கள் என்பதை மன்னன் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே மன்னன் எவ்வழி குடிகள் அவ்வழி என்கிற காரணத்தினாலே அறத்தின் வழியே அரசு செல்லும் என்கிற புறநானூற்று குறிப்பு போல மன்னன் என்ன செய்கிறானோ அதைத்தான் மக்களும் செய்வார்கள். எனவே இது குற்றம், இதை செய்யக்கூடாது, இது மக்கள் பின்பற்ற வேண்டிய நெறி என்பதை வகுத்து கொண்டு மன்னன் செயல்பட வேண்டும். அப்படி இல்லாமல் மன்னன் மனம் போன போக்கிலே செயல்படுவானால் அதுதான் மன்னன் காட்டுகிற நெறி என்று தவறாக மக்களும் பின்பற்ற தொடங்கி விடுவார்கள். எனவே மன்னன் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் அறத்தின் வழி நடக்க வேண்டும். ஏனென்றால் அவனை பின்பற்றுவதற்கு ஒரு சமுதாயம் காத்திருக்கிறது என்பதை அவன் புரிந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சின்ன கதை ஒன்று சொல்வார்கள். ஒரு காட்டிலே ஒரு சிங்கம் இருந்தது. அந்த சிங்கத்துக்கு தன்னை பற்றி தெரிந்து கொள்ள ஆவல் இருந்தது. அதனாலே ஒரு பசுமாட்டிடம் சென்று என் உடம்பு நாறுகிறதா என்று கேட்டது. வாசிக்கிறதா, வாசனையாக இருக்கிறதா என்று கேட்டது. அது நாறுகிறது என்று சொன்னது. உடனே அடித்து கொன்று விட்டது. மறுபடியும் போய் ஒரு நாயிடம் கேட்டது, என் உடம்பு நல்ல வாசமாக இருக்கிறதா என்று. அது வாசமாக இருக்கிறது என்று அதையும் அடித்து கொண்டு விட்டது. என்ன எது சொன்னாலும் அடித்து கொள்கிறதே என்று மற்ற உயிர்களெல்லாம் பயந்தன. நரியிடம் போய் அந்த சிங்கம் கேட்டது, என் உடல் நல்ல மணமாக இருக்கிறதா அல்லது நாற்றம் அடிக்கிறதா என்று கேட்டது. உடனே நரி சொன்னது தந்திரமாக, 2 நாட்கள் எனக்கு சளி பிடித்திருக்கிறது, அதனால் எந்த வாசனையும் நுகர முடியவில்லை என்று சொல்லி தப்பித்து கொண்டது. அதனால் என்ன தெரிகிறது என்று சொன்னால், மன்னன் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் சூழ்நிலைக்கு தக்கவனாக, நல்ல நெறிகளை வெளிக்காட்டுகிறவனாக, அல்லது மக்கள் என்றென்றைக்கும் தடமாறாமல் நல்ல நெறிகளை அவர்கள் வாழ்க்கையில் பின்பற்றுவதற்கு காரணமானவனாக அவன் இருக்க வேண்டும். எனவே அதனால்தான் சொல்லுவார்கள், அவன் அரசன் எவ்வழி குடிகள் அவ்வழி என்று சொல்வார்கள். எனவே அரசன் மிகச் செம்மை உடையவனாக இருப்பானானால் மக்களும் செம்மை உடையவர்களாக இருப்பார்கள். அதனால தான் சிலப்பதிகாரத்திலே பார்க்கிறோம், பாண்டிய நெடுஞ்செழியன் செய்த தவறுக்காக யானோ அரசன் யானே கள்வன் என்று வீழ்ந்ததை பார்க்கிறோம். எனவே அவன் தவறு உடையவனாக தன்னை தெரிந்து கொண்ட பிறகு, ஏனென்றால் தான் தவறு செய்தால் இந்த உலகமும் தவறு செய்யும் என்பதனால்தான் யான் அரசன் இல்லை என் கள்வன் என்று விழுந்து போகிறான் என்பதை பார்க்கிறோம். அதனால்தான் நடையில் நின்றுயிர் நாயகனாக கம்பன் ராமனை படைத்து காட்டுகிறான். ஒரு மன்னன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ராமாயணத்திலே ராமனை பொருத்தமுடையவனாக காட்டுவதை பார்க்க முடிகிறது. எனவே மன்னன் தான் தனிப்பட்டவன் என்பதை எப்போதும் உணரக்கூடாது. அவன் எல்லோருக்குமானவன், அவன் எல்லோரும் பின்பற்றுகிற தலைமைத்தன்மை உடையவன் என்பதை புரிந்து கொண்டு தான் நடக்கிற ஒன்று, தான் பின்பற்றுகிற ஒன்று, தான் சொல்லுகிற ஒன்று மக்கள் அனைவருக்கும் நலமானதாக இருக்க வேண்டும், அவர்கள் பின்பற்றுவதாக இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும் என்பதைத்தான் இந்த பாடல் சொல்லுகிறது. இகழின் இகழ்ந்தாங், மன்னன் ஒருவரை இகழ்வானால் மற்றவரும் இகழ்வார்கள். இறைமகன் ஒன்று புகழினும் ஒக்க புகழ்வே, அவன் ஒருவரை புகழ்ந்தால் மக்களும் புகழ்வார்கள். எனவே சீர்வழிப்பட்டதே மண்பதை என் செய்யும், நீர் வழிப்பட்டதே புனை. எனவே ஒரு நதியிலே ஓடுகிற ஒரு புனையானது அந்த நதி செல்கிற பக்கத்திலே அடித்து செல்லப்படுவது போல மன்னனுடைய செயல்தான் மக்களுடைய செயல் என்பதை புரிந்து கொண்டு மன்னவன் செயல்பட்டால் அந்த மண்பதை மிகச்சிறப்புடையதாக அமையும். அந்த உலகமும் போற்றுதற்குரிய உலகமாக அமையும், அந்த நாடும் பெருமைக்குரிய நாடாக அமையும் என்பதைத்தான் இந்த பாடலிலே மிக அருமையாக சொல்லுகிறார் நம்முடைய குமரகுருபரர் சுவாமிகள். அப்பாடலை மீண்டும் சிந்திப்போம். இகழின் இகழ்ந்தாங்கு இறைமகன் ஒன்று புகழினும் ஒக்க புகழ்க, இகழ் மன்னன் சீர்வழிபட்டதே மண்பதை என் செய்யும், நீர் வழிபட்டதே புனை.